ஒட்டக்கூத்தர் மூவர் உலாவிலே சொல்லுகிறாரே, கங்கா நதியும் கடாரமும் கொண்டு சிங்காதனத்திருந்த செம்பியர்கோன். கங்கா நதியும் கடாரமும் கொண்டு சிங்காதனத்திருந்த செம்பியர்கோன். அந்த மிகப்பெரிய வரலாறு படைத்திருக்கிற மாமன்னனுடைய சிலை இங்கே மலேசிய நாட்டிலே நிறுவப்பட்டிருக்கிறது. இப்போ இவ்வளவு காலம் கழித்து இங்கே பாருங்க, எந்த வருஷம், இந்த ஆண்டிலே தான் இந்த வரலாற்று சிறப்பை தமிழ் சமூகம் என்றைக்கும் மறந்துவிடக் கூடாது என்கின்ற நல்ல எண்ணத்தில் இவ்வளவு அற்புதமாக வடிவமைத்திருக்கிறார்கள். தமிழ் சமூகத்தினுடைய நம் பெரும்பாட்டன் ராஜேந்திர சோழன் மலேசிய மண்ணிலே பார்க்கிற போதெல்லாம் உணர்ச்சி பெருவெள்ளம் பெருக்கெடுத்து தமிழ் சமூகத்தினுடைய ஆளுமையை, ஆற்றாமையை, வீரத்தை, விவேகத்தை, படை நடத்திய செருக்கை, அவன் காத்து வந்த மாண்பை நினைத்து நினைத்து புலகாங்கிதம் அடைகிறோம்.